தம்பி, உன் வாழ்க்கையில இப்போ வரும் கஷ்டம், சோதனை, அலுப்பு இது உன்னை உடைக்க வரல, உன்னை எழுப்ப வர்றது. உன்னோட மனசு இப்ப சோர்ந்து போயிருக்கலாம். என்னால முடியுமா என்று நீ நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயம் செவி கொடு. உன்னுள் இருக்கும் சக்தியை நீயே இன்னும் பயன்படுத்தவே இல்லை. அந்த சக்தி சாதாரணம் இல்லை. அது MAHA AVATAR BABAji அருளின் ஒளி. பாபாஜி சொல்வார், ஒவ்வொரு மனிதனும் ஒரு தீப்பொறி. அவன் தன்னை நம்பும் தருணத்தில் அந்த தீ உலகையே ஒளி செய்யும். தம்பி, இப்போ அந்த நம்பிக்கை உனக்குள் எழ வேண்டிய நேரம். பிறர் நம்பாதால் என்ன, நீ உன்னை நம்பினால் போதும். தம்பி, வெற்றி திடீர்னு வராது. ஆனா தொடர்ந்து முயன்றவளுக்கு முயற்சி தன் கால்களை திறந்து காட்டும். பாபாஜி நிறைய பேரை பார்த்தார். தோல்வியால் அவர்கள் வாழ்க்கை முடிந்ததல்ல, நடுவில் விட்டுவிடுற பழக்கம்தான் அவர்களை வென்றது. அதனால நீ மட்டும் ஒரு முடிவு சொல், நான் விட்டுவிட மாட்டேன். இதுதான் உன் வாழ்க்கையை மாற்றும் முதல் படி. காலை எழுந்தவுடனே உனக்குள்ளே சொல்லு, பாபாஜி, நான் எழுந்திருக்கேன், நான் போராடுறேன், நான் சாதிக்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் பாபாஜி அருள் பயணம் செய்கிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு சிறிய படியும் உன்னை வெற்றிக்கு அருகே தள்ளுகிறது. உன் கடந்த காலம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பிழை செய்திருந்தாலும் பரவாயில்லை, தோற்றிருந்தாலும் பரவாயில்லை. பாபாஜி சொல்வார், இனிமேல் என்ன செய்கிறாய் என்பதே முக்கியம். தம்பி, உன் உள்ளத்தில் ஒரு தீ இருக்கிறது. அந்த தீயை யாராலும் அணைக்க முடியாது. நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ விட்டுவிடாம போராட்டம் செய்தால் உன்னால முடியாதது என்ன தம்பி? ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.